ஜான் ரியல் எஸ்டேட் உங்களை வரவேற்கிறது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாண்டி சிங்கிலிப்பட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஏக்கர் விற்பனைக்குள்ளது. இடம் பாருங்கள், ஒரே செம்மண். 60 ஏக்கர், ஏக்கருக்கு 8 லட்ச ரூபா தான். 60 ஏக்கர் விற்பனைக்கு. மலையடி வாரம், இயற்கை சூழ்ந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி தொடர் நல்ல மலையடி வாரங்கத்தில் இந்த இயற்கை சூழ்ந்த பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ஆசிரமம் அமைக்கலாம், நீங்கள் ஒரு பெரிய தோப்பு வைக்கலாம், ஒரு தோட்டமாக உருவாக்கலாம். ஏன்னா நல்லா ரெண்டு போர் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு போர் இருக்குது, லைன் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. வீடு தங்கக்கு வீடு இருக்குது. இதான் வீடு, தங்கிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வேலி அமைச்சு நீங்கள் பெரிய தோப்பாக உருவாக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான இடங்க, சூப்பர் இடம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னால் நாடுங்கள். மிக குறைஞ்ச ரேட்டு 8 லட்சம் தான் ஏக்கர் கேட்குறாங்க. நல்ல இடங்க, நல்ல செம்மண் தான், நல்ல தோட்டமோ ஒரு தோப்பை உருவாக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஆசிரமம்னாலும் ஆசிரமம் வச்சுக்கலாம் நீங்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு செழிப்பாக இருக்கும். உள்ள வீடு இருக்குது, நல்லா கம்பி சோலார் வேலி போட்டிருக்கிறாங்க, உள்ள வீடு இருக்குது, எல்லாமே செழிப்பாக இருக்குது பக்கத்தில் பாருங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா தென்காசி திருநெல்வேலிருந்து 2 கிலோமீட்டர் தான் உள்ளே வரணும். மண் பாதை தாங்க. நல்லா லாரி, பஸ்ஸு, காரு எது வேணாலும் உள்ளே வந்துக்கலாம். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடம், செம்மண். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னால் எங்களை நாடுங்கள். 60 ஏக்கர் விற்பனைக்குள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை தாண்டிங்க, சிங்கிலிப்பட்டியில் மலையடி வாரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான், மண் ரோடு தான். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய சிறிய முதலீடு நாளை ஒரு பெரிய லாபத்தை ஈட்டி தரும். நன்றி. உனக்கு உங்கள் ஜான்.